நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நமது 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது, கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன முன்னேற்றங்களை தரப்போகின்றன, எந்தெந்த விஷயங்களில் கவனம் அப்படிங்கிறத செயல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது நவ கிரகங்கள் ஒரு ஒரு ராசியில் அமர்ந்திருப்பாங்க. அந்த ராசியின் அமைப்பு அவர்கள் அமர்ந்த செயல்பாடுகளை வச்சு தான் நம்ம வந்து கோச்சார ரீதியான பலன்கள் தெளிவாக எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது காலபுருஷன் ராசியான மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் அக்டோபர் மாதம் துவக்கத்தில் செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலும், சூரிய பகவான் கன்னி ராசியிலும், புதன் பகவான் கன்னி ராசியில் அமர்ந்திருப்பார். துவக்கத்தில் வந்து புதன் பகவான் கன்னி ராசியில் அமர்ந்திருப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து துலாம் ராசியில் அமர்ந்திருப்பார். குரு பகவான் வந்து வக்ர நிலையில் கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி மதியத்துக்கு மேலே குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா ரிஷபத்திலேயே வக்ர நிலையில் அமர்ந்திருப்பார். அதே போல் சனி பகவானும் கும்ப ராசியில் வக்ர நிலையில் அமர்ந்திருப்பார். கேது பகவான் கன்னி ராசியிலும், ராகு பகவான் மீன ராசியிலும் அமர்ந்திருப்பார்கள். ஸோ இப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், கோச்சார ரீதியான பலன்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பலன்களானது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, நீங்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாதம் 2024ஆம் ஆண்டு கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமான சூழ்நிலைகளை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டத்தை உங்களுக்கு உருவாக்கி தரப்போகிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கல்யாணம் முடிவது ரொம்ப பெரிய கடினமாகவே இருக்குது. கல்யாணம் முடிஞ்சிருமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் இருக்கிற விருச்சிகராசி என்பவர்களுக்கு உறுதியாக சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய காலகட்டமாக உங்களுடைய வீட்டில் ஏற்படும். கல்யாணம் உறுதியாக நடைபெறுவதற்கான வாய்ப்பை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகின்றன. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அமர்வது மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. குரு வக்ர பயிற்சி வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். விருச்சிக ராசினியர்களுக்கு குரு வக்ர பயிற்சி அடைவது மூலமாக என்ன மாற்றம் உண்டு என்பதை முழுமையாக சொல்லியிருக்கோம். ஸோ அதை போய் நீங்கள் வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ முழுமையான வீடியோ பாருங்கள்.
உங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபார்வர்ட் பண்ணி உங்களால் முடிந்த ஒரு உதவிகளை செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் இந்த உதவியை கேட்குறோம்னா, ஆன்மீகம் என்பது ஒரு அற்புதமான செயல்பாடு. ஜாதகம் ஆன்மீகம் இரண்டுமே ஒன்று தான். ஏன்னா கிரகங்களை வைத்து தான் நாங்கள் ஜாதகமே சொல்கிறோம். தனிப்பட்ட முறையில் ஒரு விஷயத்தை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கிரகங்கள் தான் இறைவனுடைய ஒரு அற்புதமான விஷயங்கள். ஸோ அதனால் நீங்கள் யூடியூப் சேனலை ஃபார்வர்ட் பண்ணும் மூலமாக இறைவனுக்கே நீங்கள் தொண்டு ஆற்றும் பணி உறுதியாக உண்டு என்பதை கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கும் நமது விருச்சிகராசிக்காரர்களுக்கு வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அல்லது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினச்சிக்கிருக்கேன், அது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுற தடையாகவே இருக்குது அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் உறுதியாக உங்கள் வீடை புதுப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்பாக இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், அதிவிதமான லாபங்கள் கிடைக்கும். லாபம் கிடைப்பது மூலமாக நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்வது, உங்களுக்கான சேமிப்பு அப்படின்னு சொல்லி இல்லாமல் இருக்கிற சூழ்நிலையிலிருந்து மாறி உங்களுக்கான ஒரு சேமிப்பை நீங்கள் எடுத்து வைத்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பாக கருதப்படுகின்றன. அதே போல் மாணவர்கள் கல்வியில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை சந்திப்பார்கள். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் புதன் பகவான் அமர்ந்திருந்தாலும் மறைந்த புதன் நிறைந்த பலன் தருவார் என்ற வார்த்தைக்கு ஏற்றவாறு, அதே போல் சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகமும் பெறுகிறார். அப்போ நீங்கள் ஒரு எந்த துறையில் நீங்கள் போட்டியில் போய் கலந்துக்கிட்டாலும் அந்த போட்டியில் நீங்கள் உறுதியாக வெற்றி பெறுவீங்க. அதுவும் அறிவு சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய பேச்சு ஆற்றல்கள் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகிறது. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புலாம் இந்த அக்டோபர் மாதத்தில் நம்மளோட விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுதுங்க. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கிட்டத்தட்ட நவம்பர் மாதத்திலிருந்து எப்படா நிம்மதி அப்படின்னு சொல்லி காத்துக்கிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுடைய மனசில் உள்ள மன அழுத்தங்கள் உறுதியாக நமக்கு தெரியுது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் இறுதியிலிருந்தே மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகள் ஏற்படும். இந்த குரு வக்கர பயிற்சிக்கு அப்புறம் ரொம்ப ஒரு நல்ல மாற்றம் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே உங்கள் கூட இருக்கவங்க வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்னடா என்ன மட்டும் எதிர்நோக்கி ஏன்டா கல்லை விட்டு எறிகிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏற்கனவே கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா எங்கே போனாலும் நீங்கள் மட்டும்தான் பெரிய விஷயமா தெரிவிங்க. மற்ற தப்பு பண்ணுறவங்க கூட தப்பிச்சிருவான், தப்பே பண்ணாதவங்களை போய் தப்பு பண்ண மாதிரியே ஒரு யூகத்தை கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எப்படா நம்ம டிஸ்டர்பன்ஸ் நம்மளை விட்டு போகும்னு ஒரு மனநிலையில் இருக்கீங்கன்னா கட்டாயமாக இந்த மாதம் இறுதியிலிருந்து உறுதியாக அந்த மன அழுத்தம் உங்களை விட்டு போயிடும். ரிலாக்ஸாக வேலை வைப்பீங்க. உங்களுக்கான வேலையை நீங்கள் சரியான முறையில் திட்டம் தீட்டி கரெக்டாக பர்ஃபெக்டாக முடித்து அதன் மூலமாக மன திருப்திகள் பெறுவதற்கான வாய்ப்பை கோச்சார ரீதியான கிரகங்கள் உறுதியாக கொடுக்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கும்போது, எந்த விஷயத்தை முடிவெடுக்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நிதானமாக முடிவெடுப்பது மூலமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். தேவையில்லாத மறைமுகமாக எதிரிகள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யாருனே தெரில, நம்மளுடைய அத்தனை விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு பின்னாடி இருந்து தாக்குறான்டா அப்படிங்கிற சூழ்நிலையை நீங்கள் உபயோகப்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மற்றவங்களுடைய பிரச்சனை விஷயங்களை தலையிடவே வேண்டாம். அதுபோல் உங்களுடைய வண்டி வாகனங்கள் சிறு சிறு பழுதாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ வண்டி வாகனத்தை கரெக்டான முறையில் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா வண்டி வாகனங்கள் மூலமாக ஏற்படுகின்ற விரைய செலவுகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். அது புதிய வண்டியானாலும் சரி, பழைய வண்டினாலும் சரி, கார்னாலும் சரி, அல்லது பைக் வாங்கினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதேபோல் வண்டி வாகனங்களில் போகும்போது டேர்னிங்கில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக பின்பற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம், அற்புதமான செயல்பாடுகள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அருகில் இருக்கும் பத்ரகாளி அம்மனை மனதார வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள் நீக்கி நீங்கள் வெற்றிகரமான சூழ்நிலைகளையும் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளையும் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பாக கோச்சார ரீதியான கிரகங்களும் நீங்கள் வழிபடும் பத்ரகாளி அம்மனும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என கூறிக்கொள்கிறேன். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது வந்து உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். உங்களுடைய ராசி ரீதியாக உங்களுக்கு இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்க. ஸோ இந்த பொது பலனானது குறைந்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் 20-30% ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதை நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருக்கோம். ஏன் இந்த விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா, ஐயா நீங்கள் அப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க, சார் நீங்கள் பயங்கரமாக முன்னேற்றம் வரும்னு சொல்கிறீங்க, ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் பெரிய சேஞ்சஸ் இல்லை அப்படின்னு நிறைய நேயர்கள் நமக்கு வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிடுறாங்க. தப்பு இல்லைங்க. ஸோ அதனால தான் சொல்கிறோம், இது வந்து பொது பலன்கள். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக உங்களுக்கு தற்போது நடக்கும் தசாபுத்தி என்ன, நீங்கள் பிறக்கும்பொழுது உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுடைய நட்சத்திர ரீதியாக என்ன தசாபுத்தியில் எந்த செயல்பாடுகளில் நீங்கள் பிறந்தீங்க, இப்போ உங்களுடைய லக்ன ரீதியாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகள் என்ன மாதிரி நடந்திருக்கும், அதே போல் எதிர்காலங்கள் என்ன மாதிரி நடக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டு கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு மிக தெல்ல தெளிவாக உங்களுடைய ஜாதக ரீதியான முழு பலன்கள் தெரிவிக்க நான் காத்திருக்கிறேன். அதே போல் ஜாதகமே இல்லை, எங்களுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியாதா, வாழ்க்கையில் நாங்கள் போராட்டத்தை மட்டுமே சந்திச்சுக்கிருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்குன்னு சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் இருந்தால் போதும். மேபி அதுவுமே தெரியலன்னா உங்களுக்கு கோச்சார ரீதியான பலன்களை வைத்தும் மற்றும் பிரசன ரீதியாக உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணக்கிட முடியும். நீங்களும் உறுதியாக தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பினீங்கன்னா மிக தெளிவாக உங்களுக்கு எதிர்கால பலன்களை கூற நான் காத்திருக்கிறேன். நேயர்களே, அதே போல் இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வம் இருக்கிறதோ, தங்களுடைய எதிர்காலத்தை, தங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களின் எதிர்காலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ அவர்கள் உறுதியாக நம்மளை தொடர்பு கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த வகுப்பானது ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு கிளாஸ் எடுக்கப்படும். ஜூம் மீட்டிங் மூலமாக தினமும் 1 மணி நேரம் என்ற கணக்கில் உங்களுக்கு கிளாஸ் சொல்லிக் கொடுக்கப்படும். எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் ஜாதகத்தை மிக தெளிவாக கற்றுக்கொள்ளலாம். அதற்கான கால அளவு நீங்கள் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் ஒதுக்குனா போதுங்க. இது பெண்களும் கற்றுக்கொள்கிறார்கள், ஆண்களும் கற்றுக்கொள்ளலாம். யார் விருப்பப்படுகிறார்களோ இளைஞர்கள்லேருந்து யாருனாலும் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு கற்றுத்தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். கற்றுக்கொள்ள விருப்பப்பட்டவர்கள் உறுதியாக தொடர்பு கொள்ளுங்கள். கிளாஸ் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும். நீங்கள் அந்த குழுவில் சேர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லப்படும். ஓகேவா? இதுவரை நம்மளுடைய ஜோதிட பலன்களையும் மற்றும் உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் மிக பொறுமையாக பார்த்து கொண்டதுக்கு உங்கள் அனைவருக்கும் எனது இனிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுடைய மேலான ஆதரவை நமது யூடியூப் சேனலுக்கு தருமாறும் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க நலமுடன், வெற்றிகள் என்றும் உங்களுடன். நன்றி, வணக்கம்.